வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய வாழ்க்கை முழுவதும் கடன் யாருக்கு, செவ்வாய் இப்படி இருந்தால் அப்படின்றத ஒரு விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது வாழ்நாள் ஃபுல்லாகவே சில பேர் வந்து கடன் பெற்றுக்கொண்டு இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாற்றிடும் அந்த கடன் இருந்து இருந்ததுனால. இந்த மாதிரி கடன் யாருக்கு அமையும், அது வாழ்நாள் ஃபுல்லாக இருக்குமா, அந்த கடன் எதனால் ஏற்படுகிறது அப்படின்றத நம்ம ஜோதிடத்தில் வந்து விளக்கமாக பார்க்கலாம். ஒன்பது கிரகத்திலே வந்து கடனை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். ஒருவருடைய ஜாதகத்தை எடுக்கிறோம், செவ்வாய் வந்து எப்படி இருக்கிறாருன்றதை பொறுத்து அந்த மனிதன் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், கடனாக வாழ்ந்துட்டுருக்காரா, கடன் இல்லாத வாழ்க்கையாக வாழ்ந்துட்டுருக்காரா அப்படின்றத வந்து நம்ம எளிமையாக எடுத்து பார்க்கலாம். கடனை சுட்டி காட்டுறது, தீராத கடன் என்னாலே வந்து செவ்வாயை குறிக்கும். சில பல கடன்கள் வந்து சந்திரனை குறிக்கும். சந்திரன் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்காரோ அது வந்து சின்ன சின்ன கடனில் குறிக்கும். இந்த செவ்வாய்ன்றது வந்து மிகப்பெரிய கடன். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்றுக்கு எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய செவ்வாய் அவர் வந்து எந்த கிரகத்தோடு எப்படி இருக்காரோ அதனுடைய தன்மையில் தான் அந்த ஜாதகருக்கு கடன் அமையும். அதாவது செவ்வாய் ஆட்சி, செவ்வாய் உச்சம், செவ்வாய் நீசம், செவ்வாய் வக்ரம், செவ்வாய் பரிவர்த்தனை, இந்த மாதிரி தன்மையில் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா, இல்லைன்னா செவ்வாய் போயிட்டு மகம், சதயம், அஸ்வினி, அதாவது ராகு கேதுக்களுடைய நட்சத்திரமாக விளங்கக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம், திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் இருந்ததுனாலும் க சில பல கடன்களை வந்து உண்டு பண்ணும். இப்படி இல்லை வேறு ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்குது, பரிவர்த்தனை ஆகியிருக்கு அப்படின்னாலும் இந்த கடன் உருவாகும். இவையெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, எப்பொழுது நடக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, கோச்சாரத்தில் சனி குரு அந்த செவ்வாயை கடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரி காலகட்டத்தில் கடன் உருவாகும். கேது கடக்கும் பொழுது கண்டிப்பாக கடன் உருவாகும். அது கேது கடந்தார்னா மருத்துவ மூலியமாக கடன் உருவாகும். ராகு கடந்தார்னா ஏதாவது தொழில் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக கடன் உருவாகும். சனி அதன் மூலம் ச இது பண்ணார்னா மரபு சம்பந்தமான நோயோ இல்லைன்னா தொழிலோ ஆரம்பிக்கும் போது அதனால் அதன் மூலியமாக கடன் உண்டாகும். சந்திரன் கடக்கும் பொழுது அதன் மூலியமாக சந்திரன் இருக்கிற இடத்துல செவ்வாய் கடக்கும் பொழுது, பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் இருக்காருன்னு வச்சுங்களேன், அதை போயிட்டு கோச்சாரத்தில் செவ்வாய் கடக்கும்போது வீடு வாங்கிறதுக்காக கடன் உருவாகும். சூரியன் செவ்வாயை கடக்கும் பொழுது குழந்தைகள் மூலியமாக க கடன் உருவாகும். இதுபோல் செவ்வாய் பிறப்பு செவ்வாயை ஒன்பது கிரகங்களும் கடக்கும் பொழுதும் ஒன்பது கிரகங்களை செவ்வாய் கடக்கும் பொழுதும் அந்த ஜாதகருக்கு கடன் உருவாகும். அவங்க மொத்தத்தில் அவர் கடன் இல்லாத இருக்கவே முடியாது. இந்த செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் நீசம் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பு அப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்களோடு இந்த செவ்வாய் சேர்ந்தாலும் அப்படி தான் இருக்கும். ஒன்று ஐந்து ஒன்பதில் கேது இருந்தாலும் செவ்வாய் கூட சேர்ந்து இருந்தாலும் செவ்வாய்க்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் கேது இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பிறப்பு ஜாதகத்தில் அடுத்து கேதுவை தொடுதுன்னு வச்சுங்களேன். ஒரு இப்போ மேஷத்தில் வந்து செவ்வாய் இருக்குது, ரிஷபத்துலேயோ கேது இருந்ததுன்னா அப்போ செவ்வாய் வந்து கேதுவை தொட போகுது அடுத்தது. இந்த மாதிரி ஜாதகரும் கண்டிப்பாக கடனில் இருப்பார். இதுக்கு என்னதான் தீர்வு ஐயானா, செவ்வாய் என்றாலே கடன், செவ்வாய் என்றாலே வம்பு. இது போயிட்டு குருவோடு சம்மந்தப்படும் போது அவர் வந்து ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படி தன்மையில் இருப்பார். அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் கே கடன் இருக்காது. இதே அவரே வந்து ஒரு அட்வொகேட்டாவோ இல்லை ஒரு கோர்ட்டில் வாதாடக்கூடிய நபராகவோ அப்படி இருந்தார்னா அதனுடைய தன்மையில் குறைந்து காணப்படும். செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற காரத்துவ தொழிலை எடுக்கும் பொழுது அதனுடைய தன்மை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறையும். அதுதான் அப்படி சொல்லுவாங்க. இப்போ வந்து செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் நீசம் இந்த மாதிரி அதிகாரம் பெறும் பொழுது ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருப்பாங்க. அதாவது விளையாட்டு துறையில் வந்து மிகச்சிறந்து விளங்குவாங்க. அவங்களுக்கு வந்து கடன்ன்றது வந்து கம்மியாக தான் இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே வந்து அந்த தன்மை ஏன் இல்லாமல் போகுதுன்னா அவங்க அந்த செவ்வாயை வந்து அனுதினமும் அதை வந்து பயணப்படுறாங்க, ஆக்டிவேஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை வந்து விளையாடுறது, பயிற்சி எடுக்கிறது, அதை தன்மையிலே அவங்க இருக்கிறதுனால அந்த இதிலேருந்து விடுபட்டுறாங்க. ஆனால் அதற்கு நிகரான வேறு ஒரு பிரச்சனைகளை அவங்க வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். திடீர்னு என்று ஏற்படக்கூடிய விபத்து, திடீர் என்று ஏற்படக்கூடிய இன்னல்கள், போராட்டம், சிக்கல், அதை வந்து அவங்க தாங்கியே ஆகணும். இந்த மாதிரி ஒரு ஜாதகர் வாழ்க்கை முழுவதும் தன்னுடைய வருமானத்தை முழுவதுமாக தொண்ணூறு பர்சன்டேஜ் அந்த கடனை செலுத்துறதுலே இருப்பாங்க. நல்லா தான் சம்பாதிப்பாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க மாதத்தில். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு இஎம்ஐ கட்டிக்கிட்டு, கார்டு கட்டிக்கிட்டு கேட்டால் அது வந்து உருவாகும். அந்த சூழ்நிலையை குடும்பத்திலேயோ இல்லை அவருடைய சமுதாய உறவுகள் மூலியமாகவோ அவர்களுக்கு வந்து அந்த கட்டமைப்பை உருவாக்கி அந்த கடன் உருவாகுன்றது வந்து நல்ல தெள்ள தெளிவாக தெரியும். ஆக மொத்தத்தில் செவ்வாய் இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் எல்லாருக்குமே வந்து கடன் என்பது வந்து தீராத ஒரு கடனாகவே இருக்கும். அது எப்பொழுது தான் மூச்சு விடுற மாதிரி ஒரு ஏதோ எப்பயாவது ஒரு முறை குறையுமா அப்படின்னா குறையும். எப்போது குறையும்னா சனி வந்து அந்த செவ்வாயை கடக்கும் பொழுது கண்டிப்பாக குறையும். அதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்திகள் ஏதாவது ஒரு தசையோ புத்தியோ வந்து நல்ல அமைப்பில் இருந்து அதனுடைய தசா புத்தி போகும்போது அந்த பர்டிகுலர் காலத்தில் வந்து நீங்கள் வந்து கடன் இல்லாத பெருமூச்சு விடக்கூடிய தன்மையை வந்து அந்த பிரபஞ்சம் வந்து கட்டமைக்கும். ஆனால் மறுபடியும் அதில் வந்து அது அந்த புத்தியோ தசையோ முடிஞ்ச உடனே மறுபடியும் அதில் நீங்கள் ஆரம்பிச்சுப்பீங்க. அதுதான் அந்த செவ்வாயினுடைய தன்மையாக தான். ஒன்று உடல் கூறில் ஏதாவது ஒரு நோயை கொடுக்கும், இல்லைன்னா உங்களுக்கு தீராத கடனை கொடுக்கும். இரண்டையும் சேர்த்து கொடுக்குதுன்னா செவ்வாய் வந்து ரொம்ப அதிகாரமாயிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சில பேருக்கு நோயும் இருக்கும், சில பேருக்கு கடனும் இருக்கும். இதெல்லாம் ஏன் அப்படி அமைப்பு கொடுக்குதுன்னா அந்த செவ்வாயினுடைய தன்மை வந்து முழுவதுமாக செயல்படுதுன்றதை வந்து நம்ம வந்து பட்டவர்த்தனமாக பார்க்கலாம். இப்போ குரு செவ்வாய் அப்படின்னா ஜாதகர் வந்து அவர் ம அவராக போயிட்டு மாட்டிப்பார். இதே சனி செவ்வாய்னா கட்டங்கட்டி அவர் எட்டுமை கடனில் மாட்ட வைக்கும். அதுதான் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. அந்த செவ்வாயை எப்படி கையாள்வதுன்னா நம்ம வந்து கடனில் வந்து ஒரு நம்பிக்கையே வைக்கக்கூடாது. கடனுன்றதை வாங்குறதே வந்து வச்சிக்கவே கூடாது. செவ்வாய் நமக்கு இப்படி இருக்குதா, அப்போ அது மூலிமா நம்ம கடன் வச்சுக்கக்கூடாது. கடன் இல்லாத எப்படி இருக்கிறதுனா அது கடன் இல்லாத எப்படி உருவாக்க முடியும், அப்படியெல்லாம் உருவாக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையை. இதே செவ்வாய் சூரியன் சந்திரன் புதன் கூட ச சம்மந்தப்படும் போது பேங்க்கு மூலியமாக கிரெடிட் கார்டு மூலியமாக கடனை பெறுவார்கள். இதுவே வந்து செவ்வாய் சனினா வந்து மற்றவங்கக்கிட்ட கை மாற்றா வாங்குறது, மற்ற ஏதோ ஒரு அவருடைய நிலத்தை வச்சுட்டு வாங்குவார் அது மாதிரி. ஆனால் இதுவே சூரியன் செவ்வாய், சூரியன் சந்திரன், சூரியன் புதன் இந்த மாதிரி கிரகங்களோடு சேரும்போது அவங்க வந்து அரசு அரசாங்கம் எய்டட் உள்ள பேங்க்கில் வந்து கிரெடிட் கார்டு, பேங்க் சம்மந்தமான இஎம்ஐ சம்மந்தமான, நிலம் சம்மந்தமான, வீடு சம்மந்தமான முறையில் வந்து கடனில் மாட்டிக்கிட்டு அவங்க வாழ்நாள் ஃபுல்லாகவே அந்த செவ்வாயினுடைய தன்மையில் மாட்டிப்பாங்க. அப்படின்றத தான் வந்து இந்த செவ்வாய் எப்படி இருந்தால் உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக கடனுன்றதை அந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். இது பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிகழ்வில் அடுத்தடுத்த கிரகங்களை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.